அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு அமரர் வாகனம். அந்த அமரர் வாகனத்தில் ஒரு அமரர், அதாவது இறந்த பாடி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த வாகனத்தின் பின் சென்றவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? சுமார் நான்கே நான்கு பேர்கள் தான். ஏன் இப்படிப்பட்ட நிலை? அவர்களை விசாரித்த போது அவர்கள் விரும்புகிறது என்னவென்று தெரியுமா? அவர்களின் கருத்துகள் என்னவென்று தெரியுமா? அவர்கள் கோரிக்கைகள் என்னவென்று தெரியுமா? இதைத்தான் இப்போது உங்கள் முன் வைக்கப் போகிறேன். அவர்கள் சொல்வது என்னவென்று கேட்டால், சார், எங்கள் ஊரில் நிறைய சொத்து என் பேரில் இருந்தது. அந்த சொத்துக்காக நான் சொத்தை பங்கு பிரிக்க சொல்லி கேட்டேன். அதனால் ஊர்க்காரர்களும் உறவுக்காரர்களும் என்னை ஒதுக்கிவிட்டார்கள். நாங்கள் தனியாக வந்து வாழ நேர்ந்தது. இப்பொழுது மரணம் நேர்ந்து விட்டது. உறவுக்காரர்கள் அழைத்தால் இப்போது வரமாட்டார்கள். அதனால்தான் சார் இருப்பவரை வைத்து இறுதி சடங்கு முடித்து கொள்ளலாம் என்று செல்கிறோம் என்று வயிறு குமுறலை சொன்னார்கள். அடுத்தது அவர்கள் விரும்புகிறது என்னவென்று தெரியுமா? சார், நாட்டில் ஜாதி சண்டையும் மத சண்டை என்பது போல சுடுகாட்டு சண்டையும் அன்றிலிருந்து இன்று வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது நடைபெறாமல் குறைய வேண்டுமானால் வட்டத்திற்கு ஒரு பொது சுடுகாட்டு பூங்கா அமைய வேண்டும். அந்த பொது சுடுகாட்டு பூங்காவில் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அவர்கள் விரும்புகின்றபடி அந்த இறுதி காரியங்கள் அங்கே நடைபெற வேண்டும். இதுதான் சார் என்னுடைய விருப்பம். அது மட்டுமல்ல, ஆங்காங்கே கல்யாண மண்டபம் இருப்பது போல அமரர் மண்டபமும் ஆங்காங்கே அமைதல் வேண்டும். ஏனென்றால் நகரங்களிலும் மாநகரங்களிலும் இன்னும் இன்னும் சில இடங்களிலும் வா சிறிய வாடகை வீட்டில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியவில்லை. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை சிறப்பாக செய்ய வேண்டுமானால் ஆங்காங்கே கல்யாண மண்டபம் இருப்பது போல ஆங்காங்கே அமரர் மண்டபம் இருந்தால் இப்படிப்பட்ட காரியங்களையும் மிக சிறப்பாக செய்யலாம். அது மட்டுமல்ல, ஊரால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், உறவுகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், குடும்பத்தால் விலக்கி வைக்கப்பட்டவர்கள், காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள், அவர்கள் இப்படிப்பட்ட அனாதையாக இருக்க போகக்கூடாது. அவர்கள் எப்படி செல்ல வேண்டுமானால் அவர்களும் சிறப்போடு செல்ல வேண்டும். ஏனென்றால் இது கடைசி பயணம் அல்லவா என்று சொல்லிவிட்டு அவர்கள் இன்னொரு யோசனையும் சொன்னார்கள். அமரர் நலச்சங்கம் என்று ஒரு நலச்சங்கத்தை தொடங்க வேண்டும். அதில் பொதுநலவாதிகள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள் உறுப்பினர்களாக இணைய வேண்டும். அப்படி அமரர் நலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் இப்படிப்பட்ட இறுதி ஊர்வலங்கள் காரியங்களை மிக சிறப்பாக செய்ய வேண்டும். அதற்குரிய கட்டணத்தை அந்த இறந்தவர்கள் குடும்பத்திலிருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இறந்த குடும்பத்திலிருந்து அதற்குரிய கட்டணத்தை பெற்றுக்கொண்டு நூறு பேரோ ஐம்பது பேரோ அல்லது ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ வந்து அந்த வாகனத்தின் பின் வந்து அந்த இறுதி காரியங்களை சிறப்பாக செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து, இதுதான் என்னுடைய ஆவல் என்று தன்னுடைய வயிறு குமுறலை சொன்னார்கள்.
அதாவது என்ன, ஆங்காங்கே கல்யாண மண்டபம் இருப்பது போல ஆங்காங்கே அமரர் மண்டபம் இருத்தல் வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, அமரர் வாகனத்தின் பின் செல்வதற்கு அமரர் நலச்சங்கம் என்ற ஒரு சங்கத்தினர் தொடங்கி அந்த அமரர் நலச்சங்கத்தில் இருந்து பொதுநலவாதிகளும் நல்ல உள்ளம் படைத்தவர்களும் அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அனாதைகள், அவர்கள் ஊரால் ஒதுக்கப்பட்டவர்கள், அவர்கள் உறவுகளால் ஒதுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு இறப்பு என்ற சம்பவம் ஏற்பட்டு விடுகிறது. அவர்கள் பின்னால் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் சென்று கடைசி நேரத்திலேயாவது அவர்களை சிறப்பிக்க வேண்டும், சும்மா செய்ய வேண்டாம், கட்டணத்தை பெற்றுக்கொண்டு அதை செய்ய வேண்டும் என்று அவருடைய வயிற்குமுறலை சொன்னார்கள். இப்படித்தான் ஒரு சம்பவம் ஹரியானாவில் தினத்தந்தியில் வந்த செய்தி. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹரியானாவில் சுடுகாட்டு சுற்றுச்சுவர் இடிந்து ஐந்து பேர் மரணம் என்ற ஒரு செய்தி வந்தது. இது சும்மா அதிர வைக்கின்ற செய்திதான். இறக்கலாம், இறக்க வேண்டிய இடத்தில் இறந்திருக்கிறார்கள் அல்லவா, இதுதான் விதி. ஒரு நாள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது சுற்றுப்பயணம் செய்வதற்காக ஆங்காங்கே பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு ஊருக்கு சென்றபோது ஒவ்வொருவரும் மனு கொடுத்தார்கள். அதில் ஒருவர் மனு கொடுத்தார், எனக்கு பட்டா வேணும் அப்படின்னு. இன்னொரு மனு கேட்டார், எனக்கு சரியாக சுடுகாடு இல்லை, சுடுகாடு வேண்டும் என்று இன்னொருவர் ஒரு மனு கேட்டார். அதற்கு பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், யோ, எல்லோரும் வாழணும்னு இடம் கேட்குறான், நீ போகணும்னு இடம் கேட்கிறியா என்று சொல்லி தன்னுடைய கதையை முடித்தாராம்.